வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு தேவை. மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங் சேலரி 15,000 ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொந்த சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவையாகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள், சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்திருக்கிறேன். இதுதாங்க சொத்து, பிரமாதமாக இருக்குது பாருங்க. ரோடு பக்கத்தில் இருக்குது, MTH road. அது பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள், டிசைன் பண்ணியிருக்காங்க. கபர்டு கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. இங்கேயே ரோடு விட்டு நல்லா அகலமாக இருக்குது பாருங்கள். அதை சுற்றி என்னென்ன மாதிரி வீடு இருக்குது, எவ்வளோ டெவலப் ஆகிருக்கு என்னங்கிறத நீங்கள் பார்த்தாலே தெரியும். எல்லாமே இண்டிவிஜுவல் ஹவுசஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ் தான். அடுக்கு மாடிங்க ரெண்டாவது தளத்தில் இருக்குது. யூடிஎஸ் வந்து 355 சதுரடி, கட்டப்பட்ட பரப்பளவு 827 சதுரடி. திருமுல்லைவாயல், அம்பத்தூர் தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். MTH ரோட்லேருந்து 500 மீட்டர்ஸ் தூரம் தாங்க இருக்குது. ஏல விலை வந்து 22,50,000. அடுக்குமாடி இடத்துக்கு வந்திருக்கு. இரண்டாவது செகண்ட் ஃப்ளோரு, யூடிஎஸ் 355 சதுரடி, கட்டப்பட்ட பரப்பளவு 827 சதுரடி. திருமுல்லைவாயல், அம்பத்தூர் தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். MTH road 500 metres.
ஏல விலை 22,50,000. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நான் எப்போல்லாம் புதுசாக வீடியோ போடுறோமோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கோம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தம் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் என் நம்பரை சேவ் பண்ணி வச்சுங்க. அப்படி இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம், அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.